ஒரு பக்கம் Subiksha பார்வதிக்கு கொடுத்த ட்விஸ்ட்ல பார்வதி அப்படியே ஷாக் ஆயிட்டு ரிவெஞ்ச் இனிமேட்டு அவளை கிளி கிழிக்காம விடமாட்டேன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல கடும் கோவத்தில் பார்வதியை பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் தலையில அடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி அழுதுகிட்டு அவங்களோட ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அப்படி என்னங்க Subiksha பண்ணாங்க? முல்ல முள்ளாலதான் எடுக்கணுன்ற மாதிரி பார்வதிக்கே ஒரு ஆப்பு வச்சு விட்டாங்களே அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடிஞ்சுச்சு. அப்படி என்ன நடந்ததுன்றத டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக் பண்ணிருங்க. சில பேர் லைக்கே போடாம பாக்குறீங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் மக்களே. மறக்காம லைக்கை போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஆல்ரெடி பார்வதிக்கு ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணுன்றதுக்காக தான் அந்த கியூசி வேலையிலே சில வேலைகள், சில திட்டங்கள், சில ஸ்ட்ராட்டஜிலாம் வகுத்து பண்ணிட்டு இருந்தாங்க. நியாயப்படி பண்ணாங்களா ஒரு கியூசி வேலையன்னு தான் கேட்டா இல்ல. அவங்க தனக்கு என்ன சாதகம், அதுல தனக்கு எவ்வளவு பயன்படுத்திக்கலான்றது தான் பார்வதியோட இன்டென்ஷனா இருந்துச்சு. அதுக்கு என்ன பண்ணாங்க, அதை வந்து பார்வதி வந்து ஃபைனலா ஒரு டீலை போட்டு சுபிக்ஷாவுக்கு பயன்படுத்தினாங்க. ஸோ Subiksha வந்து ஃபைனலா என்ன பண்ணிட்டாங்க, 37 காயினை செலக்ட் பண்ணி அந்த டாஸ்கோட வின்னர் ஆயிட்டாங்க. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அவங்களுக்கு இருக்கு. பார்வதி உடனே கேட்கறாங்க, வந்தவொடனே அந்த டாஸ்க் முடிஞ்சவொடனே கேட்கறாங்க, உனக்கு தெரியும் நான் உனக்கு என்ன பண்ணியிருக்கேன்னு உனக்கு தெரியும்ல Subiksha, அவ்வளோ விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன், உனக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன், யோசிச்சு பதில் சொல்லுன்னு கேட்கும்போது எனக்கு தலை வலிக்குது அப்படின்னும் போது 3 டேஸ் தான் நான் அந்த கேம்ல எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருக்கேன், அவ்வளோ ஆடி இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், எனக்கு வலிக்காத தலைவலியா உனக்கு? ஸோ நீ இதை சொல்லு என்னென்ன பண்ணிக்கலான்றது, நீ ஒரு சமூகத்தை ரீப்ரசன்டேட் பண்ணியிருக்க, எல்லாத்தையும் பண்ணியிருக்க, ஸோ நீ உனக்கு என்ன நியாயம்ன்றது உனக்கு என்ன தெரியும், எல்லாத்தையும் சொல்லு அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்லுன்னு கேட்குறாங்க. உடனே Subiksha என்ன சொல்ல, 10 நிமிஷம் டைம் கொடுங்க, 10 நிமிஷம் டைம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை சொல்லுன்ற மாதிரி சொன்ன உடனே என்னன்னா, நான் உங்களுக்கு நிறைய சேவைகள்லாம் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி Subiksha சொன்ன உடனே, ஏய் நீ பண்றதெல்லாம் ரொம்ப பேடுமா, இப்படிலாம் பண்ணாத, இதெல்லாம் ரொம்ப தப்பு, ஸோ இது யாரு, அதெல்லாம் யாரும் உன்னை பண்ண சொன்னா, அதெல்லாம் ரூல் புக்ல சும்மா இருக்கு, இதை வச்சுலாம் பேசாத அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா, உழைப்பாளியா லஞ்சமான்னு பார்க்கும்போது நான் உழைப்பாளிகளுக்கு கொடுப்பேன், லஞ்சத்துக்கு கொடுக்க மாட்டேன்ற மாதிரி சொல்லியாச்சு. ஸோ பார்வதி கேட்பது லஞ்சம், அந்த லஞ்சத்துக்கு நான் ஒத்துழைக்க மாட்டேன்ற மாதிரி மூஞ்சால் அடிச்சா போல டைரக்டா சொல்லியாச்சு Subiksha. இதை கேட்டவொடனே பார்வதி, இனிமேட்டு உன்னை என்ன பண்றேன்னு பாரு, இப்படி பண்ணிட்டல, நான் உனக்கு டீல் போட்டு தானே கொடுத்தேன், இப்படிலாம் பண்ணிட்டல, ஸோ ஒத்துக்கலாம் முடியாது, நான் எப்படி பண்றேன்றதை பாரு, வச்சு செய்யறேன்ற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. நான் நீங்க சேவை செஞ்சதுக்கான ஊதியமா தான் நான் பாக்குறேன்ற மாதிரி ஒரு பக்கம் Subiksha சொல்லிடுச்சு. நீ என்ன முதுகுல குத்திருக்க, உன்னை எங்க டீல் பண்ணணுமோ அங்க டீல் பண்ணிக்கிறேன்ற மாதிரி ஒரு பக்கம் போயிட்டாங்க. ஓகே, பார்வதி கோவத்துல போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து ஒரு பக்கம் யாரு, வினோத், கமருதீன் மற்றும் பிரவீன் இருக்காங்க அவங்க. ஸோ அவளை வச்சு செய்யணும்டாடே, அவளை வச்சு செய்யணும், விடவே கூடாது. ஸோ நம்ம 2 டீம் கூட தானே டீல் போட்டோம், 2 டீம் கிட்ட தானே பேசணும், அப்படிலாம் பண்ணிட்டு இவ பாடுறா இப்படிலாம் பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி அவங்களோட ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்துறாங்க. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாருக்குடா கொடுப்பா? ஒன்னு வியானா இல்ல விக்கல்ஸுக்கு. கண்டிப்பா விக்கல்ஸுக்கு கொடுக்க மாட்டா, வியானாக்கு தான் கொடுப்பா. அப்படி மட்டும் அவன் கொடுத்து பாரு, அவளை கிழி கிழின்னு கிழிச்சு விடுறான்ற மாதிரி. ஸோ நான் ரம்யா விட்டு சுபிக்கு பண்ண பாரு, அதுதான் என் தப்புன்ற மாதிரி விட்டு உண்மை இவன் மட்டும் எனக்கு நாமினேஷன் கொடுக்கலாம், உண்மையை போட்டு டப்பு டப்புன்னு உடைப்பண்டா எல்லாத்தையும், அவ என்னென்ன டீல் பேசினாலும் எல்லாத்தையும் போட்டு போட்டு உடைப்பண்டான்ற மாதிரி சொல்றாங்க.
ஸோ இதுல எனக்கு என்ன பிரச்சனைனா, உண்மையை போட்டு உடைச்சாங்கன்னா மாட்ட போறது பார்வதியும் தான் அப்படின்றது அவங்களுக்கு புரியல. இதுல என்னன்னா, சுபிக்ஷா அந்த டீல் போட்டு அவங்க சாதகமா பயன்படுத்திட்டாங்க, அதை நான் நியாயப்படுத்தல, அதை அவங்களோட ஸ்ட்ராட்டஜியா வச்சுக்குமே. இதுல பார்வதி இப்படி பண்ணிருக்காங்கல்ல, இப்ப வீக்கெண்ட்ல போட்டு இதை உடைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், இதன் மூலியமா ஆல்ரெடி பார்வதி பயாஸ்டா இருந்தாங்கன்ற மாதிரி பல டீம்ஸோட அடிகள் வாங்க வேண்டியது இருக்கு. இதை போட்டு உடைச்ச உடனே இது கம்பல்சரி அவங்களே வாக்கு மூலம் கொடுத்த மாதிரி மாட்டிக்கிட்டு ரெண்டா பக்கம் எல்லா பக்கத்துலயும் சுத்து போட்டு அடிக்கிற மாதிரி ஒரு நிலைமையில மாட்டிப்பாங்க. அந்த நிலைமைக்கு பார்வதி இதுல குறிப்பா காரியவாதியா இருக்கா, இப்பதான் அவளுடைய உண்மை முகம் வெளியே வருது, இதெல்லாம் வருது, இவனா பெரிய நல்லவளா நல்லவளா அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. என்னன்னா கேக்குறேன்னா, காரியவாதின்றாங்களே, சோ பார்வதிக்கும் தனக்கு ஒரு காரியம் ஆக வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த வேலையை பார்த்தாங்க. எனக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி வேணும், இந்த ஸ்ட்ராட்டஜி யார் பண்ணி கொடுப்பான்ற மாதிரி பார்வதியும் அவங்களோட காரியம் ஆகிறதுக்கு தானே பண்ணாங்க. அதே நீங்களும் அந்த காரியம் ஆகணுன்றதுக்காக தான் சுபிக்ஷா கிட்ட போனீங்க, அதே மாதிரி அவளுக்கு ஒரு காரியம் ஆகணுன்றதுக்காக சுபிக்ஷா கிட்ட இவங்க கிட்ட பண்ணாங்க. ஸோ ரெண்டுமே இன்டர்லிங்க்டு தான். ஓகே, அதுக்கப்புறம் இவ்வளோ இப்பதான் அந்த சமூகத்தோட ரெஸ்பான்சிபிலிட்டி இதெல்லாம் பேசுறாரு. இது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? இவ்வளவு கேவலமான வேலை கேவலமா செஞ்சுட்டு இருக்கா, இதுதான் அவளோட உண்மையான இது. நம்ம நியாயமான டீல் போட்டோம், டீலுக்கு ஏற்ற மாதிரி நடக்க வேண்டியது தானே, ஏன் இவ்வளவு சீப்பா நடந்துக்கிறான்ற மாதிரி கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க பார்வதி. இதுக்கு நடுவுல திவாகர் வந்து வேலை பார்த்துட்டாரு, நான் ரெண்டு டீமுக்கும் ஃபேரா தான் இருந்தேன், திவாகர் வந்து வேலை பார்க்கலாம், இது வேற மாதிரி நடந்திருக்குன்ற மாதிரி திவாகர் மேல சொல்றாங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்வி, திவாகர் நடுவுல வந்து வேலை பார்த்தாருன்னா திவாகருக்கும் ஒரு சில ஃபேவரட்ஸ் இருந்தாங்க, மாற்றுக்கிறது இல்ல. கடைசி நிமிடத்துல ரம்யா ஜோ கொடுக்க வேண்டாம் சுபிக்ஷாக்குன்னு மாத்துனது நீங்க தான், திவாகர் மாத்தல. திவாகர் மாத்தல. எங்க ரம்யா ஜோ நமக்கு குத்திடுவாங்களோ நமக்கு கொடுக்க மாட்டாங்களோன்ற ஒரு பயம் வந்துட்டு தான் நீங்க தான் அந்த டீலை மாத்துறீங்க. இதுக்கு நடுவுல திவாகர் எதுவுமே சொல்லப்பல. திவாகர் ரம்யா ஜோவை ஸ்ட்ரிக்டா பார்த்தாரு தான், கரெக்டா? ஆனா கடைசியில என்ன பண்ணிட்டீங்க, சுபிக்ஷா செக்கிங் போக முடியாது, கால்லெல்லாம் உழுந்து சாரி எல்லாம் கேட்டு இதெல்லாம் பண்ணிட்டு நீங்க என்ன பண்றீங்க, அதை தூக்கி திவாகர் மேல பழிய போடுறீங்க. ஆக்சுவலா நீங்க தான் அந்த இடத்துல மாத்துனீங்க. சோ திவாகர் மேல அந்த இடத்துல பழிய போறது என்னால அக்செப்ட் பண்ண முடியாது. திவாகர் ஸ்ட்ரிக்டா இருந்தார் ரம்யா ஜோக்கு, இன்னொரு பக்கம் லிபரலா சுபிக்ஷாக்கு விட்டார், கரெக்ட். ஆனா அது அவர் மட்டும் பிளேம் எடுக்க முடியாது, ரெண்டு பேரும் தான் பிளேம் எடுக்கணும்ன்றதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அது ஒரு பக்கம் தப்பு. இதுல வேற அவ பேசுறா லஞ்சம் அப்படின்ற மாதிரி இந்த ஏரை பத்தியும் பேசுறாங்க. அவனை இரு, ரம்யா ஜோ டபுள் மைண்டா இருந்தாங்க, அதனாலதான். ஸோ நீங்களே சொல்றீங்க ரம்யா ஜோ டபுள் மைண்டா தான் இப்படி நான் மாத்தனேன்ட்டு, அதுக்கே இப்படிலாம் நடக்குதுன்ற மாதிரி. ஸோ அடுத்த வாரம் பாக்குறேன், அவ நாமினேஷன் ஃப்ரீ மஸ்ட்டும் யாருக்கோ அது கொடுக்கட்டும், மெஜாரிட்டிக்கு தான் கொடுப்பா, இல்லைன்னா அவளை அவ்வளவுதான். ஸோ இதுக்கப்புறம் என்ன வர விடல அவளுக்கு தெரியும். அவ கதையிலே எனக்கு தெரிஞ்சது அவ ஒரு இந்த மாதிரி சுயநலவாதி, இதெல்லாம் இவளை போய் டைட்டில் வின்னர் ஆக்கினா அதை விட கேவலம் ஒன்றும் கிடையாது, அசிங்கம் கிடையாது, இதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டு, நான் ரம்யாக்கே பண்ணியிருக்கலாம் போலன்ற மாதிரி பேசுறாங்க. ரம்யாக்கும் பண்ணியிருந்தாலும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் பார்வதிக்கு இல்லை, இங்க சுபிக்ஷாக்கு பண்ணாலும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் பார்வதிக்கு இல்லை. இன்னும் டைம் இருக்கு, பட் இதுக்குள்ளேயே இவ்வளவு சண்டைகள் போட்டிருக்காங்க. இது ஒரு பக்கமா, இன்னொரு பக்கம் சுபிக்ஷா போயிட்டு உள்ள விக்ரம் கிட்ட பேசுறாங்க. எனக்கு விக்ரமும் வியானாவை பார்த்தா தான் கஷ்டமா இருந்துச்சு, ஏன்னா அவங்க தான் அவ்வளோ ஒர்க் பண்ணாங்க. ஸோ என்னை பொறுத்தவரையும் உங்களை நினைச்சு நான் ஃபீல் பண்றேனே, உங்களுக்கு ஒரு 10 காயினாவது கொடுத்துருக்கணும், என்னால் கொடுக்க முடியல, ஏன் தப்பு தான் அது, ரம்யா என்னை பட்டுன்னு போக சொன்னும்போது என்னால் யோசிக்க முடியல, என் தப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே அவர் வந்து ஃபீல் பண்ணாத, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, ஜாலியா விடுன்னு என்ஜாய் பண்ற நிலைமையா நான் இருக்கேன், இதெல்லாம் இப்படி என்ன பண்றது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றாங்க. பார்வதி வெளியே வந்து ஒரு பக்கம் திவாகர் கிட்டையும் கமருதீன் கிட்டையும் என்ன சொல்றாங்கன்னா, எவிக்ஷன்ல வீக்கெண்ட் எபிசோட்ல எவிக்ஷன்ல அவளை கிளி கிளின்னு கிழிப்பேன். அவ எழுந்து யாரு சேரணும் போது இந்த விஷயங்கள்லாம் போட்டு உட உட உடைப்பேன். அவ என்ன பதில் வேணாலும் சொல்லிக்கிட்டோம், என்னோட இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இங்க சபதம் எடுக்கிறாங்க. ஒரு பக்கம் வேற மாதிரி நான் உடஞ்சு போன பாட்டிலு, ஒஸ்டான பாட்டில் எல்லாத்தையும் அக்ரி பண்ண, ஓகே பண்ணேன். ரம்யாவே ஒழுங்கா வச்சிருந்தா அதுவே பரவாயில்ல. இனிமேட்டு அவ பிச்சை போற நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எனக்கு தேவையில்ல, ஒண்ணுமே தேவையில்ல, எல்லாம் அந்த திவாகரால வந்தது திவாகரால வந்ததுன்ற மாதிரி அந்த பிளானை திருப்பி திவாகர் மேல போடுறாங்க. எனக்கு என்னன்னா, நீங்களும் தான் பிளான் பண்ணீங்க, ஆனா தூக்கி அந்த திவாகர் மேல போறது எந்த விதத்துல நியாயம்? திவாகர் ட்ரபிள் பண்ணாரு தான், ஆனா அந்த கடைசி நேரத்துல ஒத்து வந்துட்டாரு. ஆனா திவாகர் திவாகர்ன்ற மாதிரி அப்படியே அவங்க மேல திருப்பி விடுறது தான் எனக்கு தப்பா இருக்கு. நீங்க பண்ண தப்பையும் ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் கமருதீன் விக்கல்ஸை வச்சு பேசலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. விக்கல்ஸும் வந்து சொல்லிட்டு இருக்காரு, இன்னும் ஒரு டைம் இருக்கு, பிக் பாஸ் டைம் கொடுத்துருக்காரு, பொறுமையா யோசிச்சு பேசலாம், இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி விக்கல்ஸுமே சொல்றாரு. ஆமா, பெரிய மதர் தெரசாவ, மதர் தெரசா இவ அவ அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஸோ இதுலயே கேவலமான ஆளு, இதுல வந்து ரொம்ப ஒஸ்ட்டுங்கன்ற மாதிரி பார்வதி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. தலையில அடிச்சுக்கிட்டு ஒரு பாயிண்ட்ல எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி அழுகுறாங்க. அந்த அழுகையிலே எனக்கு ஒரு நியாயம் என்னன்னா, நியாயப்பட்டது என்னன்னா, ஏன்னா அவ்வளோ 3 நாள் வந்து ஏகப்பட்ட சண்டைகள் நடந்தது, பல ட்ரபிள்ஸ் நடந்தது, அது எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணது பார்வதி. ஏன்னா அவ்வளோ சண்டைகள் சச்சரவு, திவாகரை ஹேண்டில் பண்றது, அந்த கனிகங்க ஹேண்டில் பண்றது, அவங்க போட்ட சண்டைகளை ஹேண்டில் பண்றதுன்ற மாதிரி பல விஷயங்களை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அதை ஹேண்டில் இந்த ஒரு நாமினேஷனுக்காக இவ்வளவு ஹேண்டில் பண்றது பெரிய விஷயம் தான். அது கண்டிப்பா பார்வதியை பாராட்டி ஆகணும். எய்தர் பாசிட்டிவ் நெகட்டிவ் ஏதோ ஒன்று எடுத்துங்க. எல்லா பகையும் எல்லா அசிங்கத்தையும் நான் சம்பாரிச்சு இதெல்லாம் வச்சிருக்கேன், கூட இருந்து எல்லாரும் பின்னாடி முதுகுல கொடுத்துட்டீங்க, நாமினேஷனுக்காக தானே நான் யோசிச்சேன், இதை கூட வளர விட மாட்டீங்களாடா, ஏன்டா ட்ரா பண்றீங்கன்ற மாதிரி ஒரே கதறி கதறி அழுதல். இன்னொரு பக்கம் விக்கல்ஸ் நான் போய் பேசுறமா பேசுறமான்ற மாதிரி விக்கல்ஸ் வந்து அங்க பேசுறாரு. விக்கல்ஸ் வந்து ஒரு பக்கம் போயிட்டு அந்த எக்ஸ்பிளனேஷன் ஒரு பக்கம் சொன்னாங்கல்ல பார்வதி, இந்த மாதிரி எவ்வளவு பகைகள் இதெல்லாம் சம்பாரிச்சிருக்கேன், இதெல்லாம் பேசுன்ற மாதிரி அங்க பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் Subiksha கிட்ட வந்து விக்ரம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவுலயே வந்து ஒரு பயங்கரமான ஒரு சண்டைகள் திவாகர் மற்றும் கமருதீன் கிட்ட உச்சகட்ட பரபரப்பு சண்டை நடந்துருச்சு. அதை அடுத்த வீடியோல பார்ப்போம். Bye guys.